வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் பட்சத்தில் அதற்கு பதிலாக வாலி சின்னத்தை ஒதுக்க வேண்டும் எனவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்று கன்னியாகுமரியிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்குவது குறித்து இன்று காலை ஒன்பது மணிக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைதிற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. வாக்களிக்கும் போது செல்போன் எடுத்து செல்லக்கூடாது என்று தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி நாளை முன்னிட்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் நானூற்றி ஐந்து பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். பிரச்சாரத்தை தொடங்கும் முன் பாஜக கட்சியின் வேட்பாளர் எல் முருகன் அவர்கள் பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். பாமகவின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் டிஜி யாத்ரா திட்டம் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் காஞ்சிபுரத்தில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டி சோதனைச் சாவடியில் ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களுக்கு வாக்கு சேகரித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் மூன்று அணிகள் தேர்தல் களத்தில் இருந்தாலும் ஆனால் நேரடி போட்டியில் அதிமுக மற்றும் திமுக அணிதான் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவை ஆதீனத்தில் உள்ள மருதாச்சல அடிகளாரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார். நாடு முழுவதும் நடைபெறவுள்ள இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தகுதித் தேர்வு எழுத இருபத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு சென்னையில் ஐபிஎல் இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. மே இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது தகுதிச் சுற்று போட்டியும் மே இருபத்தி ஆறாம் தேதி இறுதிப் போட்டியும் சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் தரையிறங்கிய இடத்திற்கு பிரதமர் சிவசக்தி என்ற பெயரிட்டதை சர்வதேச விண்வெளி யூனியன் ஒப்புதல் அளித்துள்ளது.
நெல்லை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை கத்பர்ட் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். மைக் சின்னத்திற்கு பதிலாக படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்கி தரும்படி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற முப்பதாம் தேதி வரை வறண்ட வானிலையே இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.